செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் ஜல்சக்தி திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்து கள ஆய்வு மேற்கொண்ட பின்னர் பாதுகாப்பு அமைச்சகத்தின் இயக்குநர் திரு கே வி அஜித் எமது செய்தியாளருக்கு அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய அரசின் ஜல்சக்தி திட்டம் நாமக்கல் மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருச்செங்கோடு மற்றும் மல்லசமுத்திரம் வட்டாரங்களில் நடைபெற்று வரும் இத்திட்டப் பணிகளை பாதுகாப்பு அமைச்சகத்தின் இயக்குநர் திரு கே வி அஜித் கள ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் எமது செய்தியாளரிடம் அவர் பேசுகையில்,
Jal Shakti is the coordinating department for Jal Shakti Abhiyan. Jal Shakti Abhiyan started in the year two thousand nineteen when in the Prime Minister's Mann Ki Baat, he told that there is to be a clarion call for making water conservation a national priority. The first Jal Shakti Abhiyan started in two thousand nineteen. two fifty-six water stressed districts were selected for water conservation. So two thousand twenty-four realized the importance of water, uh, women in water conservation. So Nari Shakti is a Jal Shakti was the tagline in two thousand twenty-four. So there also it was restricted to one fifty water stressed districts. And this is two thousand twenty-five. So a lot of changes have happened between two thousand twenty-four and two thousand twenty-five. Most importantly, Jal Sanchay Jal Jan Bhagidari. That is a new initiative that was inaugurated by Honorable Prime Minister in September. So as per the J S J B, now the role has been reversed. It is not the government that should take care of the citizens. Citizens should take, come forward and take care of themselves. So in J S J B, the aim is that traders, whoever has, is having resources, traders, philanthropists, N G Os, self-help groups, they should all come forward to build low-cost recharge structures which are can be made locally according to the local top-, topography. Nothing fancy, just the low-cost structures are more effective than any big structures.
இந்த ஆய்வில் பங்கேற்ற சென்னை நிலத்தடி நீர் வாரிய தொழில்நுட்ப அலுவலர் திரு பரமசிவம் பேசுகையில்,
நாமக்கல் மாவட்டத்தில் நீர் சேகரிப்பு குறித்து இந்த ஆய்வறிக்கை நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய இன்ஸ்பெக்ஷனுடைய மெயின் மோட்டோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழைக்கு முன்னாடி நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் நம்ம எப்படி தயாராக இருக்கணும். இது இந்த ஜல்சக்தி அபியான் கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கேம்பெயினில் மழை எங்கே பெய்யுதோ அதை அங்கேயே சேமிக்கணும் அப்படின்ற இந்த ஸ்கீமில் நாமக்கல் மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இந்த நாமக்கல் மாவட்டத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாங்கன்னா, நாமக்கல் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் மழை எவ்வளவு ரீசார்ஜ் ஆகுதோ அதை விட அதிகப்படியான நிலத்தடி நீரை வந்து இங்கே அதிகப்படியாக பயன்படுத்துகிற ஒரு மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. அதாவது என்னன்னா, ஒரு நூறு லிட்டருக்கு மழை ரீசார்ஜ் ஆகுதுன்னா இங்கே நம்ம நூற்றி பத்து லிட்டர் அளவுக்கு நிலத்தடி நீரை உபயோகப்படுத்தும். இப்போ நமக்கு வந்து சேமிக்க வேண்டிய நிலைமை இன்னும் கூட அதிகமாகவே இருக்குது. அதை சேமிக்கிறதுக்காக தான் இந்த கேம்பியன் நடத்துகிறாங்க. மழைக்கு முன்னாடி நடத்துகிற ஒரு இன்ஸ்பெக்ஷன். அது மட்டும் இல்லாமல் இந்திய அரசாங்கத்தால் அமைக்கப்பட்ட இந்த JalJeevanMission ஸ்கீமில் அனைத்து வீட்டுக்கும் வந்து குடிநீர் சப்ளை நடந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு வீட்டுக்கும் முறையான அளவுக்கு சென்றடைகிறதா அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த இன்ஸ்பெக்ஷன்லையும் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு இதில் திருச்செங்கோடு, மல்லசமுத்திரம் இந்த ரெண்டு ஒன்றியத்திலிருந்து நாங்கள் இந்த இது பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற மழைநீர் சேகரிப்பு எப்படி நடந்துகிட்டு இருக்கு, சிறப்பாக எப்படி பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் இந்த டெக்னிக்கல் ஆஃபீஸர்ன்றதுனால இந்த பகுதியை நான் ஆராய்ச்சி பண்ணி இவங்களுக்கு ஆய்வறிக்கையும் நேற்று கலெக்டர் மேடத்துக்கு வந்து கொடுத்துருக்கோம். இதை பண்ணுறதன் மூலியம் இப்போ நமக்கு வந்து இந்த பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மழைக்கு முன்னாடி இந்த பகுதியில் அதிகப்படியாக நாற்பத்தி நாலு மீட்டர் வரைக்கும் தண்ணி, நிலத்தடி நீர் இங்கே இருக்குது. மழை நீரை சேமிக்கிறதுக்கு மூலியமா நிலத்தடி நீரை பாதுகாத்து இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த கேம்பெயின் நடந்தது.
மத்திய அரசின் வேளாண் வளர்ச்சிக்கான பிரச்சார இயக்கத்தின் ஒரு பகுதியாக தென்காசி மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வேளாண்மை துறையில் உள்ள நவீன தொழில்நுட்பங்கள் குறித்து விளக்கினார் தென்காசி வேளாண் அறிவியல் மையத்தின் பயிர் பாதுகாப்பு பிரிவின் தொழில்நுட்ப வல்லுநர் திரு பாலசுப்ரமணியன். அவர் பேசும்போது,
பாரத பிரதமரின் வேளாண்மைக்கான பிரச்சார இயக்கம் தென்காசி மாவட்டத்தில் மே இருபத்தொன்பது முதல் ஜூன் பன்னெண்டு வரை வெவ்வேறு கிராமங்களில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இன்று வெள்ளகால், மேலப்பாவூர், இடையார்தவணை கிராமங்களில் இன்று இந்த வேளாண் பிரச்சார இயக்கம் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வந்து கலந்து கொண்டு பயன்பெற்றனர். ஒவ்வொரு கிராமங்களிலிருந்தும் சுமார் நூற்றுக்கணக்கான விவசாயிகள் வந்து கலந்து கொண்டு அரசு திட்டங்களையும் இயற்கை வேளாண்மை குறித்தும் சமசீர் உர மேலாண்மை குறித்தும் புதிய தொழில்நுட்பங்கள் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பங்களை பற்றி அனைவரும் விரிவாக தெரிந்து கொண்டனர். இதனை ஏற்பாடு செய்து கொடுத்த பாரத பிரதமர் அவர்களுக்கு வேளாண் அறிவியல் மையத்திற்கும் மற்றும் கிராம மக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதில் பங்கேற்று பயன்பெற்ற விவசாயிகள் தெரிவிக்கையில்,
நான் வெள்ளகாலை சேர்ந்த ஒரு விவசாயி. இப்போ வேளாண்மை துறையிலேருந்து சில அதிகாரிகள் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல பலன் கூடிய விஷயத்தை சொன்னாங்க. இயற்கை உரத்தை பயன்படுத்துங்க, ரசாயன உரத்தை பயன்படுத்தினா இன்னுமுள்ள காலத்தில் நம்ம விவசாயம் எதுவுமே எடுக்க முடியாது. ஒரு நூறு மூட்டை நெல் வந்துச்சுன்னா இன்னுமுள்ள காலத்தில் அது ஐம்பது மூட்டையாக வரும், அதுவும் இருபத்தஞ்சி மூட்டை ஆயிரும். நம்ம இப்போ இந்த மாதிரி நிறையா வீரியமான ரகங்கள் வந்திருக்கு, நெல் ரகம். இதை பயன்படுத்தினா நாட்டுடைய பொருளாதாரமும் முன்னுக்கு வரும், நம்மளுடைய பொருளாதாரம் முன்னுக்கு வரும், விவசாயிகள் எப்போதுமே சீர் சிறப்பாக இருக்கலாம். இது போக மண்புழு அட்டை அந்த விஷயத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்காங்க, பலன் தருத விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் நன்றி, பாரத பிரதமருக்கும் நன்றி.
பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய விவசாய திட்ட முறையைப்பற்றி எடுத்து உரைக்கிறதுக்காக தோட்டக்கலை அதிகாரிகள் அவர்கள் வந்தார்கள். எங்களுடைய குறைபாடு அவர்களிடம் தெரிவித்தோம். அவர்கள் அதுக்கு தகுந்த முறையை சொன்னார்கள். அதன் முறைப்படி நாங்கள் செய்து விவசாயத்தை பெருக்குவோம் என்பதை மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஏற்பாடு செய்த பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கம்.
சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏரிகள் மறு கட்டமைப்பு செய்யப்பட்டு பூங்காக்கள் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து எமது சேலம் மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நீரின்றி அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு என்கிறார் திருவள்ளுவர். தமிழரின் நீர்ப்பாசன கட்டமைப்பு சர்வதேச அளவில் புகழ்பெற்றதாக திகழ்கிறது. ஏரி, குளம், குட்டை, கண்மாய், ஊரணி என மழைநீர் மேலாண்மை தமிழரின் பாரம்பரிய அடையாளங்களில் ஒன்றாக உள்ளது. பொதுமக்கள் அதிகம் வந்து செல்லும் கோவில்களில் குளம் அமைத்து மழைநீர் சேகரிக்கும் திறன் மற்ற நாடுகளில் இல்லை. சிறப்பு வாய்ந்த நீர் கட்டமைப்புகள் இன்று வழக்கொழிந்து வரும் நிலையில் அதனை மீட்டெடுக்கும் முயற்சியில் சேலம் மாநகராட்சி ஒரு முக்கிய கட்டத்திற்கு நகர்ந்துள்ளது. சேலம் மாநகராட்சி தாதம்பட்டி பகுதியில் இருபத்தி மூணு ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள அல்லிக்குட்டை ஏரி சுற்றுச்சூழல் மறுசீரமைப்பு செய்யப்பட்டுள்ளது. பிளாஸ்டிக் கழிவுகளால் சூழப்பட்டு பயன்படுத்த முடியாத அளவிற்கு சாக்கடை நீர் தேங்கி கிடந்த இடம் பத்து கோடி ரூபாய் மதிப்பில் சீரமைக்கப்பட்டு இன்றைக்கு மக்களின் மனம் கவரும் பூங்காவாக மாற்றம் பெற்றுள்ளது. ஏரியின் கரைகள் பலப்படுத்தப்பட்டு சுற்றிலும் நீண்ட நடைபாதை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் மும்முனை சுவர், சாய்தள சுவர், சங்கிலி இணைப்பு வேலிகள், மின் விளக்குகள், சுகாதார வளாகம், மதகு மடைவாய், மாற்றுக் கால்வாய் புனரமைக்கப்பட்டதுடன் சிறுவர்களுக்கான விளையாட்டு உபகரணங்களுடன் பூங்காவும் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நாள்தோறும் பொதுமக்கள் நடைபயிற்சி மேற்கொள்வதுடன் குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு இடமாக மாறியுள்ளது அல்லிக்குட்டை ஏரி. மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை வலுப்படுத்தியுள்ளதால் நிலத்தடி நீர்மட்டமும் உயர்ந்துள்ளதாக கூறுகிறார் சேலம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் தெய்வலிங்கம்.
சேலம் மாநகராட்சி அம்மாப்பேட்டை மண்டலத்துக்குட்பட்ட தாதம்பட்டி அல்லிக்குட்டை ஏரி. இந்த ஏரி வந்து நீர்நிலைகள் மீட்டெடுப்பதற்காக இங்கே மிகவும் ரொம்ப மோசமாக இருந்த ஏரியை பத்து கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்டு இந்த மக்கள் பயன்பாட்டுக்காக விட்டுருக்காங்க. உள்ளபடி இங்கே இருக்க மக்கள்லாம் சந்தோஷப்படுறாங்க. குழந்தைகள்லாம் வாக்கிங் வராங்க, சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது, ஹோட்டல்ஸ் வரப்போகுது. இந்த மாதிரி சுற்றுலாத்தலங்களுக்கு உண்டான அனைத்து வகையான பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை தேவைகள் முற்கொண்டு எல்லாமே செய்கிறாங்க. உள்ளபடி மகிழ்ச்சியாக இருக்கு. இங்கே இருக்க மக்கள் எல்லாமே காலை நேரத்தை வாக்கிங் போகிறதாகட்டும், முக்கியமாக இந்த நீர்நிலைகள் மழை காலங்களில் தண்ணீர்லாம் இங்கே ஆறாக அடிச்சுட்டு போகும். அதெல்லாம் எல்லாமே இன்றைக்கி பாதுகாக்கப்பட்டு ஒரு நீர்நிலை தேக்குகின்ற வகையில் ஏரியாக புனரமைக்கப்பட்டு இந்த மக்கள் பயன்பாட்டுக்கு விட்டது மகிழ்ச்சியாக இருக்குது.
இயற்கையின் கொடையாக கிடைக்கும் பருவமழையை முறையாக சேமித்தால் அது எப்போதும் வளர்ச்சிக்காக பயன்படும். சுற்றுச்சூழல் மேம்பாட்டினை உறுதிப்படுத்தும் இடமாக மாறியுள்ள அல்லிக்குட்டை ஏரி பொதுமக்களின் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் இடமாகவும் மாறியுள்ளது.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஆஸ்திரேலிய துணைப் பிரதமரும் பாதுகாப்பு அமைச்சருமான திரு ரிச்சர்ட் மார்லஸுடன் புதுதில்லியில் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தினார். ஜம்மு காஷ்மீரில் அமைக்கப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான செனாப் ரயில்வே பாலத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி நாளை மறுநாள் நாட்டுக்கு அர்ப்பணித்து வைக்க உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் தெரிவித்துள்ளார். பிரான்சில் வரும் எட்டாம் தேதி நடைபெறவுள்ள ஐ நா பெருங்கடல் பாதுகாப்பு மாநாட்டில் மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தலைமையில் இந்திய பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. மறைந்த திரைப்பட பின்னணி பாடகர் பத்ம விபூஷன் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் பிறந்த நாளையொட்டி தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் அவர் குறித்த வீடியோ தொகுப்பை வெளியிட்டு அன்னாருக்கு புகழஞ்சலி செலுத்தியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்குள் ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் புழக்கம் நிறுத்தப்படும் என்று you tube channel ஒன்றில் பகிரப்படும் செய்தி முற்றிலும் தவறானது என்றும் இதுபோன்றதொரு அறிவிப்பை ரிசர்வ் வங்கி வெளியிடவில்லை என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. செய்திகளின் நம்பகத்தன்மையை அது தொடர்புடைய அதிகாரப்பூர்வ தளங்களில் சரிபார்க்க வேண்டும் என்றும் மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.